அன்பு சார்ந்த ரசிக பெருமக்களே, ஊர் முக்கியஸ்தர்களே, இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்த அகிலத்தையும் ஒரு ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு சுனாமி என்ற ஒரு பேரலை நிகழ்ந்து அத்தனை பிஞ்சுகளும் அத்தனை உயிர்களும் மாண்டு மடிந்த ஒரு சோகமான ஒரு சூழ்நிலையை இந்த நிலைமையிலே வந்து ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். தவறாக யாரும் நினைக்க வேண்டாம். இந்த ஒரு சூழ்நிலையை யார் நினைத்தாலும் தங்களுடைய கண்ணிலே கண்ணீர் அல்ல, கண்ணீர் கடலே பெருகும். அப்படிப்பட்ட பாடலை தானாக உருவாக்கி தத்துவமாக பாடிய ஒரு பாடல் மதிப்புக்குரிய ஹார்மோனிஸ்ட் எனது அண்ணன் ஆர் கோம்பை சேர்ந்த நாகராஜ் அவர்களுடைய சொந்த பாடல். இந்த சோக பாடல், சொந்த பாடல் மட்டுமல்ல, சோக பாடல். அந்த சுனாமி என்ற சொல்லே வந்து இனி வந்து உலகத்திலே எப்போதும் நிகழக்கூடாது என்பதற்காக அவர் சென்ற இடமெல்லாம் அந்த பாடலை ஒரு தத்துவமாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனக்காகவும் என்னுடைய ரசிக பெருமக்களுக்காகவும் ஊர் பொதுமக்கள் மற்றும் முக்கியஸ்தர்களுக்காகவும் இந்த பாடலை பாடுமாறு நாடக கலைக்குழு சார்பாகவும் நாடக குழுவில் இருக்கக்கூடிய என்னுடைய சார்பாகவும் இந்த பாடலை பாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி. கற்றோரை கற்றோரை காமுறுவர் என்ற பெரியோரின் வாய்மொழிக்கிணங்க ஒரு கலைஞனையோ அல்லது ஒரு படித்தவனையோ தான் அறிய வேண்டுமான வேண்டுமென்றால் மீண்டும் அதுபோன்று படித்தவனால் மட்டுமே அறிய முடியும் என்பதற்காக கற்றோரை கற்றோரை காமுறுவர் என்ற வாய்மொழி வந்தது. அந்த வகையிலே இந்த பாடலை பாராட்டி இந்த பாடலை வேண்டும் என்று கேட்பதற்கு காரணம், அவர் ஒரு பெரிய இசைக்கலைஞர். அது மட்டுமல்ல, ஐயப்பனுடைய குருநாதர், தெய்வீக பற்றுள்ளவர், பொன்னர்சங்கரனுடைய அருள் பெற்றவர். பல இடங்களிலே பல இடங்களுக்கு எங்களை எல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் பஜனைக்காக அழைத்து செல்லும் பொழுதெல்லாம் அவருடைய பக்தி வீசம் எந்த அளவிற்கு உள்ளது என்பதை நாங்கள் அறிவோம். அந்த கலைஞனின் சார்பாக ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவிலே சுமத்ரா தீவிலே ஏற்பட்ட அந்த பூகம்பமானது வெடித்து இந்திய கடலை மட்டுமல்லாது அண்டை பகுதியில் பகுதியில் உள்ள அனைத்து பகுதிகளையும் ஆட்டி படைத்து சுனாமி என்ற பேரலையை இன்றும் நாம் மறக்க முடியாது. அதைவிட ஒரு பூகம்ப பூகம்பத்தை இன்று நாம் இரண்டு நாட்களுக்கு முன்பாக தொடர்ந்து மியான்மரிலும் தாய்லாந்திலும் பார்க்கும்போது நாமெல்லாம் தப்பித்து விட்டோம், நம் மண் தப்பித்து விட்டது, நம்முடைய மக்கள் ஓரளவுக்கு தப்பித்து விட்டார்கள் என்றுதான் பெருமைப்பட வேண்டி இருக்கின்றது.
இந்த நிலையிலே இன்று மியான்மரில் பார்த்தால் முப்பது மாடி கட்டடம் நீங்க எல்லாம் செய்தியில பார்த்திருப்பீங்க, சரிஞ்சு விழுந்துருச்சு. அப்படியே அப்படி பெட்டு கிடைக்கல, டென்ட் அடிச்சு படுக்க வச்சிருக்காங்க. ஒரு பக்கத்துல குடும்பம் ஒன்று ரெண்டு பேர் குடும்பத்தில் உள்ளவங்க தப்பிச்சிருக்காங்க. அவங்களும் அந்த துர்நாற்ற வாடையில என்னால் இருக்க முடியல பேட்டி. இதையெல்லாம் நினைவுபடுத்த வேண்டிய நிலைமையில பாருங்க. அது இந்த நாள்ல இந்த மேடையில இந்த பாட்டா பாடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை அப்போ அந்த ஆண்டு முழுவதும் தொடர்ந்து நான் பாடினேன். நிறைய பாராட்டுகள் கிடைத்தது. டிசம்பர் மாதம் தனில் இருபத்தாறாம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று நற்பகலில் வேளையிலே சூறாவளி புயலாலே சுனாமியும் வந்ததன்றே. ஓ ஓ ஓ ஆ. டிசம்பர் மாதங்களில் இருபத்தாறாம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று நற்பகலில் வேளையிலே சூறாவளி புயலாலே சுனாமியும் வந்ததன்றே. எப்பேற்பட்ட துயரம் அதை இருந்து விவரம் கேளு. இது எப்பேற்பட்ட துயரம் அதை இருந்து விவரம் கேளு. ஓ ஓ ஐயோ. ஆசிய கண்டத்திலே ஆசிய கண்டத்திலே அழிந்ததிந்திய கடலோரோ. ஐயோ ஐயோ ஓ. ஆசிய கண்டத்திலே அறிந்ததிந்திய கடலோரம் பார்ப்பவர்கள் நடுங்கிடவே பதை பதைத்து ஓடிடவே, பார்ப்பவர்கள் நடுங்கிடவே பதை பதைத்து ஓடிட. எப்பேற்பட்ட துயரம் அதை இருந்து விவரம் கேளு. ஆசிய கண்டத்திலே அறிந்ததிந்திய ஆ.
மீனை உண்டு வாழ்ந்த மகன் மீனுக்கே இரையானான். மீனை உண்டு வாழ்ந்த மகன் மீனுக்கே இரையானான். மீளாத துயரத்திலும் மீட்பு பணி நடக்கின்றது. மீளாத துயரத்திலும் மீட்பு பணி நடக்கின்றது. சேர்ந்து நாமும் உழைத்து அந்த சிதறிய மண்ணை மீட்போம். சேர்ந்து நாமும் உழைத்து அந்த சிதறிய மண்ணை மீட்போம்.
ஓ
இனி எப்பேற்பட்ட துயரம் அதை இருந்து விவரம் கேளு.
இது எப்பேற்பட்ட துயரம்?
இருந்து விவரம் கேளு.